tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய வணக்கங்கள். T N P S C group two எக்ஸாமுக்கு அனைத்து நண்பர்களும் இப்போ வந்து தயாராகி கொண்டிருப்பீர்கள். அந்த T N P S C group two exam கடைசி கட்டமாக எப்படி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, அந்த எப்படி வந்து நம்ம ஷெடியூல் போட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது, செவன் டேஸில் எப்படி நம்ம full அண்ட் full எல்லா syllabus உம் கம்பைன் பண்ணி படிக்கிறது, எல்லா சப்ஜெக்ட்டும் எப்படி அந்த ஷெடியூல்குள்ளே நம்ம வச்சு நம்ம படிக்கிறது அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அந்த ஷெடியூல் வந்து இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறோம். வாங்க சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்து நாங்கள் ஒரு ஷெடியூல் கொடுத்துருக்கோம். அது வந்து group two A எக்ஸாமுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா tnpsc எக்ஸாமுக்கும் இது பொருந்தும். ஏன்னா syllabus பொறுத்த வரையும் இருக்கக்கூடிய எல்லா சப்ஜெக்ட்டும் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா டாபிக்ஸும் வந்து எப்படி வந்து பிரித்து பிரித்து படிக்கிறது செவன் டேஸில் அப்படின்னு வந்து நாங்கள் வந்து ஷெடியூல் மாதிரி கொடுத்துருக்கோம். சரி, எதுக்கு எதுக்கு மார்க்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் அதுக்கு வந்து அங்கே வந்து நாங்கள் அந்த அட்டவணையில் அதிக கவனம் வந்து செலுத்தியிருக்கோம். அதனால் அந்த எவ்வளோ வந்து நீங்கள் நேரம் ஒதுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். T N P S C group two exam வந்து இன்னும் சில நாட்களில் தான் வரப்போகுது. சில நாட்களில் எப்படி வந்து இந்த ஷெட்யூல் வச்சு நம்ம படிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. கரண்ட் அஃபேர்ஸுக்கு ரெண்டு மணி நேரம், பாலிட்டிக்கு ரெண்டு மணி நேரம், அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரிக்கு ரெண்டு மணி நேரம், சயின்ஸ், ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ் இதுக்கெல்லாம் ரெண்டு மணி நேரம், இந்த மாதிரி டூ டூ ஹவர்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து அந்த சப்ஜெக்ட்லேருந்து குறைஞ்சபட்சம் வந்து எயிட் மார்க் வ வர வரப்போகுது அப்படின்னாலும் அதுக்கு வந்து நம்ம ரெண்டு மணி நேரம் வந்து கவனம் செலுத்தினா தான் அதில் வந்து நம்மளால் மார்க் வந்து எடுக்க முடியும். சரி, இப்போ வந்து கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நவம்பர்லேருந்து மே வரையும் நாங்கள் ஷெடியூல் கொடுத்துருக்கோம். இல்லை நான் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நவம்பர்லாம் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜான்வரிலேருந்து ஜூன் வரையும் அந்த ஜான் டு ஜூன் வந்து கரெக்டாக வந்து படிச்சுக்கோங்க. ஏன்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து இதுலேருந்து கவர் ஆயிடலாம். ஒன் ஒன் டேக்கு ஜான்வரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக ஜான் ஃபுல்லாக முடிச்சிருங்க. அது வந்து டூ ஹவர்ஸில் நீங்கள் வந்து முடிச்சிருங்க. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒன்று ஒன்றா லைன் பை லைனாக நீங்கள் படித்து படித்து எழுதி பார்க்க தேவையில்ல. நீங்கள் சரளமாக வாசிச்சுட்டு வந்தாலே போதும். அதுவும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஆப்ஷனல் இருந்ததுனால இந்த எந்த ஆப்ஷன் அப்படின்னு நீங்கள் லிங்க் பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து எக்ஸாமில் வந்து அடிச்சிடலாம். பாலிட்டி பொறுத்த வரையும் நிறைய பேர் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வச்சு படிச்சுட்டு இருப்பீங்க, இல்லை தனியாக நோட்ஸ் எடுத்து எழுதி வச்சு படிச்சுட்டு இருப்பீங்க, இல்லை syllabus இல் ரிலேட்டட் பண்ணி இல்லை புக்ஸ் ரெஃபர் பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் எப்படி படிச்சுட்டு இருந்தாலும் சரி, இப்போ வந்து பாலிட்டியில் மொத்தம் வந்து நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறது நோட்ஸ் எடுத்தாலும் சரி, ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருந்தாலும் சரி, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு செவன்ட்டி பேஜஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எழுபது பக்கங்கள் இருக்குன்னா அந்த எழுபது பக்கங்களை ஏழால் வகுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து பக்கங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து ஏழு நாட்களை நீங்கள் அந்த எழுபது பக்கங்கள் முழுமையாக இந்தியன் பாலிட்டி முடிச்சிடலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து பிரித்து எழுதி படிச்சுக்கோங்க. அடுத்து ஆங்கிலமாக இருக்கட்டும், இல்லது பொது தமிழாக இருக்கட்டும், பொது ஆங்கிலமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஐந்து மணி நேரம் டைம் வந்து நீங்கள் ஒதுக்குங்க. நாங்களும் இங்கே வந்து ஐந்து மணி நேரம் டைம் தான் ஒதுக்கியிருக்கோம். அந்த ஆங்கிலத்தை பொறுத்த வரையும் part A, part B, part C இருக்குது. தமிழ்லையும் அதே மாதிரி இருக்கும். இதில் பார்ட் பிக்கு வந்து syllabus இல் என்ன இருக்குது, ஒன்லேருந்து பத்து வரையும் இருக்குது. அது வந்து ஒரு நாளைக்கு நாங்கள் அது அஞ்சே நாளில் முடிச்சிற மாதிரி கொடுத்துருக்கோம். பார்ட் சியிலும் அதுக்கு டூ ரெண்டு மணி நேரம் டைம் கொடுத்துருக்கோம். அது ஒன்றுலேருந்து இருபது வரையும் இருக்குது. இதுவும் அஞ்சே நாளில் முடிச்சிடலாம். எதுக்கு இது அஞ்சே நாளில் முடிக்கணும், ஏழு நாளில் நாங்கள் படிக்கலாமேனா பார்ட் பியும் பார்ட் சியும் கண்டிப்பாக உங்களால் ரெண்டு மணி நேரத்தில் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக வந்து அந்த அஞ்சு நாட்களில் முடிச்சிட முடியும். கடைசியாக அந்த ரெண்டு நாட்களில் வந்து english ஐ வந்து நீங்கள் revision அல்லது ஆல்ரெடி இருக்கக்கூடிய டெஸ்ட் ஏதாவது வந்து நீங்கள் வந்து அதை revision பண்ணதை வந்து எழுதி பாருங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு எதை வந்து டிஃபெக்ட் இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரி, அடுத்து பார்ட் ஏ பார்த்தீங்கன்னா அது வந்து ஒன் ஹவர் வந்து கொடுத்துருக்கோம். பார்ட் ஏ என்னது கிராமர் பகுதி. கிராமர் பகுதியில் உங்களுக்கு ஒன் ஹவர் போதும், உங்களால் ஈஸியாக வந்து கவர் பண்ண முடியும். அது வந்து செவன் டேஸ் நீங்கள் revision பண்ணலாம். அடுத்து ஆப்டிடியூட். ஆப்டிடியூட் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் வந்து பதினஞ்சு டாபிக் இருக்குது. அந்த பதினஞ்சு டாப்பிக்கும் ஒவ்வொரு நாளைக்கு அந்த டாப்பிக்கோட லென்த்தை பொறுத்து நாங்கள் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். அது போய் நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். அடுத்து ஹிஸ்ட்ரி, சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி, இது வந்து மாறி மாறி படிச்சுக்கலாம். ஏன் ஹிஸ்ட்ரி சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோன்னா ஹிஸ்ட்ரியில் இருந்தும் நிறைய கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரியில இருந்தும் கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது. இது கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாளைக்கு இரண்டு ஹவர் ஒதுக்கி ஆகணும். அடுத்து சயின்ஸ், ஜியாகிரஃபி, எக்கனாமி. இந்த சயின்ஸ் ஜியாகிரஃபி எக்கனாமியில் சயின்ஸில் பாட்னி, ஜுவாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று படிக்கலாம். அதேமாதிரி ஜியாகிரஃபி வந்து எக்கனாமிக்ஸ் ஒரு நாளைக்கு, அதேமாதிரி ஜியாகிரஃபி மூணு நாளைக்கு வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த ஷெடியூல் வந்து நீ எங்களுக்கு வந்து இது கம்ஃபர்டபுளாக இல்லை, இல்லை இது ஷெடியூலை வந்து நாங்கள் மாற்றுறோம் அப்படின்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஷெடியூல் போட்டு படிக்கிறது மூலிமா ஈஸியாக வந்து உங்களால் revision பண்ண முடியும். இப்போ ஆல்ரெடியும் வந்து நான் ஃபுல்லாக வந்து படித்து முடிச்சிட்டேன், tnpsc வந்து நான் வந்து ஃபுல்லாக எல்லா syllabus இல் இருக்கக்கூடிய எல்லா சப்ஜெக்ட்டும் வந்து நான் படித்து முடிச்சிட்டேன், எனக்கு revision பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஷெடியூல் போட்டு படிக்கலாம். இல்லை வந்து நான் படிக்கவே இல்லை, கடைசி இந்த ஒரு மாதம் தான் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு வந்து இன்னும் ப கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இதில் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ், english, ஆப்டிடியூட் இது மூணு மட்டும் நிறைய கவனம் செலுத்தி படிங்க. கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து அந்த கிரேஸ் ஏரியான்னு சொல்லக்கூடிய அந்த ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் மார்க் வந்து உங்களால் கண்டிப்பாக அடைய முடியும். TNPSC குரூப் டூ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு இருக்கும், தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களும் வெற்றி பெற TNPSC கலை அகாடமியின் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். Thank you for வாட்சிங் this video. For more video please subscribe below. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதை பற்றி ஷெடியூல் எப்படி போகிறது அப்படின்னு நிறைய பேர் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட கமெண்ட்ஸ், இது பற்றி என்ன கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, கீழே இருக்கக்கூடிய எங்கள் வெப்சைட்டில் வந்து தெரிவிக்கலாம், இல்லை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவிக்கலாம். இதே போல் நிறைய வீடியோக்கள் வந்து TNPSC syllabus ரிலேட்டடாக வந்து நிறையா வந்து நாங்கள் வீடியோஸ் வந்து ஹண்ட்ரட் ப்ளஸ் வீடியோஸ் வந்து நாங்கள் ஆல்ரெடி யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து அதை போய் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.